தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களால் வழங்கப்பட்ட மூன்று விழுக்காடு இடஒதுக்கீடை பார்ப்பன வஞ்சக சூழ்ச்சி செய்து அதை நீர்த்து போகலாம், நீர்த்து போக செய்துவிடலாம் என்று கங்கணம் கட்டி பல்வேறு சகோதர தலைவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருந்தாலும் நாங்கள் பெற்ற உள்ளிட ஒதுக்கீடை பாதுகாத்தே தீர்வோம் என்ற அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் அருந்ததியர் மக்கள் மத்தியில் பணி செய்து கொண்டிருக்கின்ற முப்பதுக்கும் மேற்பட்ட அருந்ததியர் இயக்கங்களை ஒருங்கிணைத்து தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு என்று கூட்டமைப்பிற்கு பெயர் வைத்து அதற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற மரியமானவர்களே, கூட்டமைப்பில் தங்களை இணைத்துக் கொண்டு இந்த உள்ளிட ஒதுக்கீடு பாதுகாப்பு பேரணியில் நாங்கள் பங்கு பெறுவோம் என்று பல்வேறு கட்சிகள் இணைந்திருந்தாலும் அவர்களை பேர் சொல்லி அழைக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருப்பதால் அந்த கூட்டமைப்பில் தங்களை இணைத்துக் கொண்டு இன்று வரையிலும் கூட்டமைப்பு பணிகளை சிரத்தோடு செய்து கொடுக்கின்ற மரியாதைக்குரிய திராவிட தமிழர் கட்சியின் தலைவர் அண்ணன் வெண்மணி அவர்களே, நாங்கள் பிறப்பதற்கு முன்பாகவே அருந்ததியர் மக்கள் எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டார்களோ அவர்களுக்கான உரிமை பிரச்சனைகளில் முதல் முதலாக எவ்வித சமரசம் இல்லாமல் போராடிய தமிழ்நாடு முழுவதும் அவர் கால் படம் கால் பதிக்காத இடமே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு பணி செய்த மரியாதைக்குரிய தலைவர் ஐயா எஸ் டி கே அவர்களை தமிழ்நாடு அருந்ததியர் இளைஞர்களின் சார்பில் அன்போடு வருக வரவேற்கின்றோம். இந்த நிகழ்விலே பங்கேற்க முடியாவிட்டாலும் அருந்ததியருக்கான அரசியலை எழுத்து வடிவில் இங்கே நம்மளை எல்லாம் வந்தேரிகள் என்று சொல்ல கும்பலுக்கு முன்பாக முகத்திலே கரியை பூசியது போல் வரலாற்றை எழுதி அந்த வரலாற்றுக்கு எவருமே மறுப்பு சொல்ல முடியாத அளவில் சக்கிலியர் வரலாறு என்ற ஒரு புத்தகத்தை படைத்த மரியாதைக்குரிய எழுத்தாளர் மதிவண்ணன் அவர்கள் தமிழ்நாடு சாக்கியர் அருந்ததியர் சங்கம் சார்பாக அவரும் இந்த கூட்டமைப்பில் பங்கேற்றிருக்கிறார். பல்வேறு சூழல் காரணமாக இன்று அவர் வர இயலாத நிலைமை இருக்கிறது. இன்றைக்கு மேற்கு மண்டலங்களில் மிக நேர்த்தியாக அமைப்பை நடத்தி கொடுக்கின்ற மரியாதைக்குரிய கொங்கு விடுதலை புலிகள் கட்சியுடைய தலைவர் அண்ணன் விஸ்வநாதன் அவர்களே, திராவிட விடுதலை கட்சியுடைய தலைவர் வேந்தன் மகேஷ் அவர்களே, தமிழ்நாடு அருந்ததியர் சங்கத்தினுடைய விருதுநகர் மாவட்டத்துடைய பொறுப்பாளர் ஐயா விருது சேகர் அவர்களே, முனைவர் பட்டம் பெற்று எதுவுமே தெரியாத போல் பல விஷயங்களை தனக்குள் உள்ளடக்கிக் கொண்டு அமைதியாக இருக்கின்ற நாங்கள் பெரிதும் மதிக்கின்ற முனைவர் அண்ணன் சீனிவாசன் ராகவன் மக்கள் விடுதலை கழகத்தினுடைய தலைவர் அவர்களே, இன்றும் இன்னும் எங்களுடைய அழைப்பினை ஏற்று தஞ்சையிலிருந்து வருகை தந்திருக்கின்ற எங்கள் அமைப்பின் வழக்கறிஞர் அண்ணன் தஞ்சை இளமதி அவர்களே, திராவிட தமிழர் கட்சியுடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் விடுதலை வீரன் அவர்களே, ஆதி தமிழர் பேரவையுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் கோவை ரவிக்குமார் அவர்களே, திராவிட தமிழர் கட்சியுடைய நிதி செயலாளர் அண்ணன் சுகா சங்கர் அவர்களே, தலைமை செயலாளர் அண்ணன் தோழர் பேரறிவாளன் அவர்களே, துணை பொதுச் செயலாளர் தோழர் கரு வீரமணி அவர்களே, எங்கள் அழைப்பை ஏற்று நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரியிலிருந்து வருகை தந்திருக்கின்ற அத்துணை அரசு ஊழியர்களுக்கும் தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அருந்ததியர் கூட்டமைப்பு என்று ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி முதல் கூட்டத்தை ஈரோடு மாவட்டத்தில் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்தோம். அந்த கூட்டத்தினுடைய நோக்கத்தை பற்றி தலைவர்கள் விரிவாக பேசுவார்கள். நாம செய்கிற ஒரே வேலை, இங்க இருக்கிற அந்த இடஒதுக்கீடை எதிர்க்கிற கும்பலை கண்டு நாம் அச்சப்பட வேண்டாம். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த கூட்டமைப்பில் பங்கேற்காத தலைவர்களை பற்றி நாம் பேசி நேரத்தை வீணடிக்க வேண்டாம் என்பதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம். நாம முன்னாடி போயிட்டு இருக்கோம், அவங்க வரல, வராம போறாங்க, அவர்களுக்கும் சேர்த்து போராடுகிற வேலையை தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டமைப்பு செய்யும். அவர் வரல, அவர் என்ன நினைச்சு போறாங்க. அதனால தோழர்கள் நிறைய அரசோட கேள்வி கேட்டீங்க, அவங்க வரல வரலன்னு. உண்மையிலே வருவாங்க, நம்பிக்கை இருக்கு. அந்த பேரணியை நாம் மிக சிறப்பாக நடத்தணும். அந்த பேரணிக்கு நம்ம மதுரையிலிருந்து பிரபாகரன் தோழர் கூட ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பேசினாரு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் நம்ம முப்பது வண்டிக்கு மேல எடுக்கணும், முப்பது பஸ்ஸுக்கு மேல அவ்வளவு மக்கள் திரள் இருக்கு. ஆனா அதை செய்யறதுக்கு தான் அங்க சிக்கல். அதை நாம எப்படி செய்யறது? அந்த மக்கள் சக்தியை தலைநகரில் இருக்கிற சென்னைக்கு நாம் திரட்ட வேண்டிய வேலையை செய்ய வேண்டிய வேலை தான் நமக்கு வருகிற புத்தாண்டாக இருக்கணும். புத்தாண்டுக்கு முன்னாடி டிசம்பர் இருபத்தி மூணு நம்ம திரளுறோம். இந்த நிகழ்வு என்பது ஒரு காலத்துல இங்க இருக்கின்ற ஆதிக்க சாதிக்காரன் நம்மை அடித்தால் இங்கே இருக்கின்ற இன்னொரு ஆதிக்க சாதிக்கனுடைய வாசலில் சென்று எங்களிடம் வழக்கறிஞர்கள் இல்லை, எங்கள் இளைஞர்களை காவல்துறை சிறைபிடித்தது, அவர்களை மீட்டு தாருங்கள் என்று ஆதிக்க சாதியை சார்ந்த வழக்கறிஞர்கள் வாசலிலிருந்து ஒப்பாரி வைத்த காலம் போய் எங்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு கிடைத்து விட்டது. நாங்களும் படித்து வழக்கறிஞர் ஆகிவிட்டோம். எங்களை தாக்குகின்ற சக்தியை நாங்கள் வழக்கறிஞராக படித்து அதை சந்திப்போம். நாங்களும் காவல்துறை.
துறை அதிகாரிகளா வருவோம் சொல்லுகிற விஷயம்தான் அருந்ததியர் உள்ளிட ஒதுக்கீடு. சும்மா வந்து இது நம்மளுக்கு வந்து பிச்சை போடல. காலம் காலமாக ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இன்றைக்கு இழிவு நம்ம சொல்ல நம்ம மீது சுமத்தப்பட்ட கொடுமை இழிவு. இழிவுக்கு முன்னாடி நாம போர் வீரனாக இருந்த ஒரே சமூகம் நாம. வெள்ளக்காரன் அந்த நாட்டுக்கு வரும்போது அவனுக்கு வரி கட்ட முடியாதுன்னு சொல்லி வெள்ளக்காரன் பீரங்கி முன்னாடி நின்று போராடிய வரலாறு நம்மை தவிர வேற யாருக்கும் கிடையாது. இங்க இருக்கிற வீரபாண்டிய கட்டபொம்மன் அழகுமுத்துக்கோன் படைப்பிரிவுல முத்திருவன் பகடைய பீரங்கியுடைய துவாரத்தை கெட்டி அடிச்சு சதற வச்சு கொன்னாங்க. ஏன்னா அங்க இருக்கிற ஆதிக்கத்திற்கு அடங்க மறுத்த வரலாறு நமக்கு இருக்கு. ஆனா இன்றைக்கு நாம அந்த வரலாறை எல்லாம் மறந்துவிட்டு இவர்கள் நமக்காக பேசுவாங்களா, இவங்க பரிந்து பேசுவாங்களா, இவங்க நமக்கு தந்துருவாங்களா அப்படின்னா இது யார் அப்பன் வீட்டு சொத்து கிடையாது. நமக்கான உரிமை. இடஒதுக்கீடு என்பது உரிமை, அது பிச்சை இல்லை. அதை கேட்டு பெறக்கூடாது. கேட்டு பெறுவது பிச்சை, எடுத்துக்கொள்வதுதான் உரிமை. நாம் இன்னைக்கு அரசு கொடுத்துட்டு, கலைஞர் அவர்கள் கொடுத்துட்டாரு. இங்க இருக்கிற சீமான் பேசுறாரு, இங்க இருக்கிற நம்ம எல்லாம் வீரம் தெரிந்த வரலாறு பேசுறோம். சீமான் மேடையில ஏறி ஒரு புள்ளி விவரம் சொல்றாரு. புள்ளி விவரம் சொல்ற வாயை கிழிக்கணும். இளைஞர்களுக்கு தயாராகணும். நம்ம மேடையில நம்ம ஊரை வந்து பேசிட்டு மேடையை விட்டு அவன் கீழே இறங்கக்கூடாது. நாம முகநூல்ல கம்பு சுத்துறோம். முகநூல்ல கம்பு சுத்தாதீங்க. மேடையில ஏறி பேசினா வாயை கிழிப்போம் அப்படின்னு நிலைமை ஏற்படுத்தணும். அவன் தைரியமா நம்மளை பத்தி பேசிட்டு போறான். வந்தேன்னு சொல்லிட்டு போறாரு. ஆந்திராவில இருந்து பிழைக்க வந்தவர் முன்னோர் தலைவர் அவர்கள் மட்டுமா வந்தாங்க. இதையெல்லாம் இங்க இருக்கிற வெகுஜன மக்களிடம் எடுத்து பேச வேண்டிய தேவை இருக்கு. இந்த உள்ளிட ஒதுக்கீடு பேரணியை எவ்வாறு நடத்த வேண்டும், அதற்கு நம்ம சொல்லலாம், பொண்டாட்டி தாலி அடமானம் வச்சாட்டு சொந்த காசை ஒரு பஸ்ஸை பிடிச்சாட்டு வரணும். அப்படி இருந்தாதான் இந்த இடஒதுக்கீடு நம்ம வெற்றியை தர முடியும். சும்மா கூப்பிட்டாரு ஐயா, அதிகமான வந்துடுவார் ஒரு ஐம்பது பேரோட, வெண்மணி ஒரு பத்து பேரோட வந்துருவாரு. இந்த நினப்பெல்லாம் கிடையாது. எல்லாருமே நாம ஒரு கல்யாண வீட்டு நிகழ்ச்சி வச்சா பத்திரிக்கை ஆயிரம் பத்திரிக்கை அடிக்கும். சொந்தக்காரன் நூறு பேர் ஒரு பஸ் ஒரு ஆள் நூறு பேரை கூட்டு வரணும் முடிவெடுங்க. இன்னைக்கு இந்த கூட்டமைப்பு ஐம்பதாயிரம் பேரை அறிவிச்சிருக்கு. அது எப்படி தெரியல. ஐம்பதாயிரம் பேர் நாம இன்றைக்கு ஒவ்வொரு நபரும் நூறு பேரை இங்க இருக்கிற சாஸ்தா முறைக்கு வேன் பிடிச்சி நாலு வண்டியில போறோம். இது நமக்கான உரிமை பிரச்சனை. கடன் வாங்கி போடுவோம், பத்து பைசா வட்டி கடன் வாங்கிட்டு வண்டியை பிடிச்சி போகணும். திங்கிற சோத்தை நாமே ரெடி பண்ணணும். அங்கே போய் குளிக்கிறதுக்கு என்ன சொல்றது, எங்க குளிக்கிறோமோ குளிக்கலையோ துணியை மாத்தி கொடி கொடியை பிடிச்சிட்டு அங்க பேரணிக்கு வந்துடணும். நம்மளால அப்பதான் மேல்மருவத்தூர் கோயில் நிப்பாட்டி சாமி கும்பிட்டு இருக்கோம் சொல்லுவாங்க. ஏன்னா சென்னைக்கு போகும்போது மேல்மருவத்தூர் கோயில் தான், அங்க குளிச்சுட்டு தரிசனம் பண்ணிட்டு வருவாங்க. சென்னைக்கு உள்ள வரணும்னா ஆறரைக்கெல்லாம் உள்ள போனாதான் பத்து மணிக்கு தான் உள்ள போக முடியும். நீங்க ஆறரைக்கு சாமி கும்பிட்டீங்கன்னா ரெண்டு மணிக்கு தான் சென்னைக்கு வருவீங்க. பேரணி முடிஞ்சு போகும். ஆனா கடந்த கால அனுபவங்கள் இருக்கு. அதனால திட்டமிட்டபடி ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு நாம் அங்க கூடணும். தயவு செய்து முகநூல்ல எல்லாருமே தொடர்ந்து உள்ளிட ஒதுக்கீடை பத்தி எழுதுங்க. இந்த உள்ளிட ஒதுக்கீடுக்கு எப்படி நாம மக்களை திரட்டுறது, அமைப்பை தாண்டி என்ன சொல்றது, இங்க இருக்கிற பங்காளி பகையெல்லாம் மறந்து இந்த இடஒதுக்கீடுக்காக நம்ம திரள வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவை ஒட்டி தான் ஈரோட்டில் பேசியிருக்கோம், திருச்சியில பேசியிருக்கோம், மதுரையில பேசியிருக்கோம், நெல்லையில பேசியிருக்கோம். பேசி பேசி கிடைக்கிற கூட்டம் இல்லாமல் செயல்படுத்துகிற கூட்டமாக இங்க இருக்கின்ற நாம் மாற வேண்டும். அதை செய்கின்ற வேலையை தலைவர்கள் முன்னெடுப்பார்கள். இந்த நிகழ்வை நடத்துறதை பத்தி மட்டும் நம்ம திரும்ப திரும்ப நம்ம சொல்றது அப்படிதான். ஏன்னா நம்ம மக்கள் என்ன சொல்றது, ஆண்டி வடக்கட்டுன்னு தென் மாவட்டத்தில் சொல்லுவாங்க. ஒரு மண்டபத்தில் நைட் எல்லாம் படுத்திருப்பாங்க. ஒருத்தர் சொல்வாரு, இந்த பக்கம் ஏசி மாட்டினா நல்லா இருக்கும் அப்படிம்பாரு. இன்னொருத்தர் காலுக்கு கீழே ஏசி மாட்டேன், அப்பதான் சிறு சிறு காத்து வரும், சுத்தி ஃபேன் போடணும், ஜன்னல் போடணும், பழங்கி தர போடணும்னு சொல்லுவாங்க. விடிஞ்ச உடனே அவன் பிச்சை எடுக்க போயிடுவான். நம்ம ஊர்ல நம்ம போய் பேசுவோம், நம்ம மக்கள் பேசி முடிச்சோன்னா கிளம்பிடுவாங்க. அந்த ஊர்ல ஒரு நிர்வாகி பொறுப்பெடுக்கணும். அதை நாம நாம தான் பொறுப்பெடுக்கணும். இங்க இருக்கிற காயல்பட்டினா காயல் முருகேசன் தான் பொறுப்பெடுக்கணும். ஆத்தூர்னா அருந்ததி அரசு தான் பொறுப்பெடுக்கணும். திருச்செந்தூர்னா சுகா சங்கர் தான். அந்த ஊர்ல இருக்கிற கிராமங்களை மக்கள் அணிதிரட்ட வேண்டிய பொறுப்பு இருந்தாலும் அதை தொடர்ந்து இருந்து நாம வழிநடத்துற விஷயம் இருந்தால் மட்டும்தான். ஏன்னா நாம வந்து தொடர்ந்து அழைத்தால் மட்டும் வருகிற கூட்டமாக மாறிட்டு இருக்கோம். அதை தொடர்ந்து ஒவ்வொருவருக்கும் அந்த சமூக பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை முன்னிறுத்தி மக்களை அணிதிரட்டுற வேலை நான் சொல்லலாம். நம்மளுடைய வேலையெல்லாம் இந்த பேரணிக்கு மக்களை அணிதிரட்டுறது அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நிகழ்வு நடக்குன்னா அதுல எழுபத்தி ஐந்து சதவீதம் விளம்பரம் இருந்தால் மட்டும்தான் அந்த போராட்டம் அரசனுடைய காதுகளுக்கு கேட்கும். எந்த அளவுக்கு நம்மளுடைய பேரணியை விளம்பரப்படுத்துகிறோமோ அந்த விளம்பரம் தான் அரசனுடைய காதுகளுக்கு போய் சேரும். இங்க இருக்கின்ற உளவுத்துறை புள்ளி விவரம் எடுத்து அனுப்பும். சுவரெழுத்து எழுதுங்க. உங்க வீட்டுல தயவு செய்து நீங்க பொங்கலுக்கு வெள்ளை அடிப்பீங்க. டிசம்பர் இருபத்தி மூணுக்கு ஒவ்வொரு வீட்லையும் எழுதி போடுங்க. முக்கியமான தெரு நுழைவாளர் இருக்கிற வீட்டுல சுவரெழுத்து எழுதுங்க. பொங்கலுக்கு நீங்க அதை மறைச்சிருங்க. உங்களை நான் எதுவுமே சொல்ல, பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கும்போது அந்த விளம்பரத்தை மறைச்சிருங்க. நீங்க எந்த தலைவர் பேரை எழுதி உங்களுக்கு சங்கடமா இருந்தா சென்னையில் கூடுவோம் டிசம்பர் இருபத்தி மூணு அறிஞர் உள்ளிட்ட வென்றெடுப்போம் பாதுகாப்பு பேரணி அறிஞர் சமூகம் அணிந்தது வாரம் கூட எழுதுங்க. இதை விட வேற எப்படி சொல்ல முடியும்? நீங்க அமைப்பு சார்ந்த அமைப்பு பேரை போட்டு எழுதுங்க. எப்படியாவது இந்த விளம்பரத்தை பகுதியில் இருக்கிற எல்லா வீடுகளுக்கும் நம்ம கொண்டு போய் சேர்க்கணும். இந்த விஷயத்தை பற்றி தொடர்ந்து எல்லாரும் ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருக்கோம், மொபைல் வச்சிருக்கோம். ஃபேஸ்புக்ல ஒவ்வொருத்தரும் ஐயாயிரம் பேரை நட்பு வட்டாரத்தில் வச்சிருக்கலாம். தயவு செய்து தொடர்ந்து இதை பற்றி பேசுங்க. நீங்க ஒரு ரெண்டு நிமிஷம் உங்க வீட்டம்மாவையோ உங்க பையனையோ முன்னாடி வீடியோ எடுத்து சொல்லுங்க. உள்ளிட ஒதுக்கீடு பத்தி நீங்க பேசுங்க. என் சொந்தக்காரங்களாம் வந்து உங்க சொந்தக்காரங்க வாட்ஸ்அப் குரூப்புக்கு அனுப்புங்க. பிரச்சாரம், தொடர் பிரச்சாரம். இதையெல்லாம் செய்தாதான் அவங்க என்ன நினைக்காங்கன்னா, கிருஷ்ணசாமி ஒரு எண்ணூறு பேரை திரட்டிட்டாரு, என்ன அருந்ததியர் சங்கம் சேர்ந்து ஒரு ஐநூறு பேரை திரட்டுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நினைப்பை நாம் தவிடுபடியாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அதனாலதான் அரசு நாங்கள் அழைச்சிருக்கோம். அந்த கூட்டத்திற்கு எந்த அரசு நாங்கள் நன்கொடை கேட்கல, தயவு செய்து கூட்டத்துக்கு வாங்க சார் தான் இருக்கோம். நீங்க தயவு செய்து இந்த நிகழ்விற்கு நீங்க உங்களுடைய பங்களிப்பை நீங்களே தயார் செய்து நீங்களே குடும்பத்தோட வாங்க. அதைத்தான் நாங்க கேட்கிறோம். நீங்க யாருக்கு நன்கொடை கொடுப்பீங்களோ அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா அந்த நிகழ்விற்கு தயவு செய்து அரசு ஊழியர்கள்ட்ட நாங்க கேட்பது, நீங்க உங்க பகுதியில் இருக்கிற எந்த இயக்கமா இருந்தாலும் அந்த இயக்கத்துக்கு நீங்க பொருளாதார ரீதியா சப்போர்ட் பண்ணுங்க. அதை தான் நாங்க கேட்கிறோம். நீங்க சப்போர்ட் பண்ணுங்க. இந்த போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்கு ஐயா அதிகமானும் அண்ணன் வெண்மணியின் மேல இருக்கிற அத்தனை தலைவர்களும் தயாரா இருக்கிறோம். இங்க இருக்கிற அரசியல் கட்சிக்காரங்க நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அருந்ததி இயக்கங்கள் பேசிக்கிட்டே இருக்க இன்றைக்கு நம்ம சமூகத்தில் நிறைய இயக்கங்கள் கூட வரல அப்படின்னு நம்ம அரசியல் மத்தியில ஒரு கேள்வி இருக்கு. அந்த கேள்விக்கெல்லாம் பதிலா டிசம்பர் இருபத்தி மூணு பேரணி இருக்கணும். அதற்காக நம்ம உடம்புல இருக்கிற கடைசி சொட்டு தீர்ந்து போனா கூட இந்த பேரணியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற ஒற்றை குறிக்கோளோடு களமாட தமிழ்நாடு அருந்ததி கூட்டமைப்பின் சார்பாகவும் திராவிட தமிழ் கட்சியின் சார்பாகவும் தொடர்ந்து களமாடுவோம் களமாடுவோம். டிசம்பர் இருபத்தி மூணு சென்னையில் அருந்ததி மக்களுடைய தலைகள் அலைகள் திரளும். இங்கே இருக்கின்ற அரசு அருந்ததி உள்ள வைக்கிற்கு தேவையான அத்தனை பாதுகாப்பு பணிகளையும் செய்து முடிக்கும். அருந்ததி உள்ளிடுவதற்கு எவனெல்லாம் எதிராக இருக்காலும் அவனெல்லாம் ஒதுங்கி நிற்கிற வேலையை நாமெல்லாம் செய்து முடிப்போம், செய்து முடிப்போம் என்று சொல்லி கொடுத்த நல்வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.